குளிரும் தென்றல் அசைந்தசைந்து குளவி மகிழ்ந்து தவழ்ந்திடவே, மிளிரும் உதயச் செவ்வண்ணம் விரைந்து கிழக்கில் பெருகிடவே, ஒளிரும் சிறைமென் புள்ளினங்கள் ஒன்றாய் இசைகள் பாடிடவே, தளிரும் இலையும் வளர்காவில் தன்னார் மலர்கள் கண் விழிக்கும். தென்னை மரக்கிளை மீதில் அங்கோர் செல்வப் பசுங்கிளி கீச்சிட்டு பாயும் சின்னஞ்சிறிய குருவியது ஜிவ்வென்று விண்ணிடை ஊசலிட்டேகும். மன்னப் பருந்தோர் இரண்டு மெல்ல வட்டமிட்டு பின் நெடுந்தொலை போகும். பின்னர் தெருவிலோர் சேவலதன் பேச்சினிலே கொக்கர கோவென்று கூவும். குளிரும் தென்றல் அசைந்தசைந்து குளவி மகிழ்ந்து தவழ்ந்திடவே, மிளிரும் உதயச் செவ்வண்ணம் விரைந்து கிழக்கில் பெருகிடவே, ஒளிரும் சிறைமென் புள்ளினங்கள் ஒன்றாய் இசைகள் பாடிடவே, தளிரும் இலையும் வளர்காவில் தன்னார் மலர்கள் கண் விழிக்கும். தென்னை மரக்கிளை மீதில் அங்கோர் செல்வப் பசுங்கிளி கீச்சிட்டு பாயும் சின்னஞ்சிறிய குருவியது ஜிவ்வென்று விண்ணிடை ஊசலிட்டேகும். மன்னப் பருந்தோர் இரண்டு மெல்ல வட்டமிட்டு பின் நெடுந்தொலை போகும். பின்னர் தெருவிலோர் சேவலதன் பேச்சினிலே கொக்கர கோவென்று கூவும்.